இந்த வீடியோவில் நாம் திருச்செந்தூர் கந்தரப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு டம்ளரில் நம்ம பச்சரிசி 2 மணி நேரம் ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்கணும். அதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் கழித்து ஒரு வாழைப்பழம், நல்ல பழுத்த பழமாக கூட இருக்கலாம், தப்பு இல்லை, அது ஒன்று ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் எந்த டம்ளரில் நாம் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் நாம் வந்து வெல்லம் போட்டுக்கணும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். தேங்காய் அதே டம்ளரில் தேங்காய், துருவிய தேங்காய் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்துட்டு இந்த பதம் வந்து வரணுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அரைச்சதோட தண்ணி சேர்த்து கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்படி எடுத்து ஊற்றும் போது நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி வரணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலந்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாதுங்க, ரொம்ப சிம்மில் இருக்கணும். அப்போ தான் அது வந்து ஒட்டாமல், கீழே ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டியாக நாம் வந்து ஊற்றி தாங்க எடுக்கணும். நம்ம வடை மாதிரி 4-5 ஒட்டுக்கா போட்டுறக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி அடியில் வந்து ஒட்டாமல் வரணும். ஸோ வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கணும். பொறுமையாக ஊற்றி எடுக்கணும். ஐந்தாம் நாள் கந்த சஷ்டிக்கு வந்து முருகனுக்கு வந்து இது தாங்க நாம் படைச்சோம்.